ஓம் சாந்தி. அவ்யக்த சமீட்சை செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தலைப்பு: ஆசையை அறியாத நிலை என்ற ஸ்திதியை அனுபவம் செய்யுங்கள், மேலும் செய்வியுங்கள். இந்த தலைப்பில் பாபா கூறுகின்றார், அளவற்ற துக்கத்திற்கு எப்படி பெரிய லிஸ்ட் உள்ளனவோ அதுபோன்று பலனின் ஆசை, அதாவது அதை அடைய வேண்டும் என்ற சூட்சும சங்கல்பம் கூட எந்த விதமாக இருக்கிறது. பலனை எதிர்பார்க்காத விருத்தி இருப்பதில்லை. புருஷார்த்தத்தின் பலனின் பலனின் ஞானம் இருந்தும் கூட அதன் மீது பற்று இருக்கிறது. யாராவது மகிமை செய்தால் தங்களின் கவனம் அவர் பக்கம் செல்கிறது. இதுவும் கூட சூட்சுமமான பலனை ஸ்வீகாரம் செய்வதாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. மகாவீரர் மகாவீராங்கனை என்ற தலைப்பில் பாபா நமக்கு விரிவாக விளக்கம் கொடுக்கிறார். பார்ப்போம். இங்கோ குழந்தைகள் தத்தெடுக்கப்படுகிறார்கள். நாங்கள் சிவபாபாவின் குழந்தைகளாவோம், அவரிடம் இருந்து ஆஸ்தி பெறுகிறோம் என்கிறார்கள். ஆஸ்தி எடுக்க எடுக்க பின் விழுந்து விடுகிறார்கள் என்றால் ஆஸ்தியும் முடிந்து போய்விடும். அன்னத்திலிருந்து மாறி கொக்காக ஆகிவிடுகிறார்கள். பிறகும் தந்தை கருணையுள்ளம் உடையவர், அதனால் புரிய வைத்து கொண்டே இருக்கிறார்கள். ஒரு சிலர் மீண்டும் ஏறி விடுகிறார்கள். யார் நிலையாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு மகாவீரர் அனுமான் என்பார்கள். நீங்கள் மகாவீரர் மகாவீராங்கனை ஆவீர்கள். வரிசை கிரமமாகவோ இருக்கவே இருப்பார்கள். எல்லோரையும் விட பயில்வானுக்கு மகாவீரர் என்று கூறப்படுகிறது. ஆதி தேவனுக்கும் கூட மகாவீர் என்று கூறப்படுகிறது. அவர் மூலமாகத்தான் இந்த மகாவீரர்கள் பிறக்கிறார்கள். பின்னர் உலகத்தின் மீது ஆட்சி புரிகிறார்கள். வரிசை கிரமப்படி முயற்சிக்கேற்ப ராவணன் மீது வெற்றி அடைவதற்கான முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார்கள். ராவணன் என்பது ஐந்து விகாரமாகும். இதுவோ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். இப்பொழுது உங்களது புத்தியின் பூட்டை தந்தை திறந்து வைக்கிறார். பிறகு பூட்டு ஒரே அடியாக மூடப்பட்டு விடுகிறது. இங்கும் அவ்வாறே நடக்கிறது. யாருடைய பூட்டு திறக்கிறதோ அவர்கள் போய் சேவை செய்கிறார்கள். தந்தை கூறுகிறார், போய் சேவை செய்யுங்கள், சாக்கடையில் விழுந்திருப்பவர்களை வெளியேற்றுங்கள். அப்படியின்றி நீங்களும் சாக்கடையில் விழுந்து விடுவதல்ல, நீங்கள் வெளியே வந்து மற்றவர்களை வெளியேற்றுங்கள். விஸ்வ வைதர்ண நதியில் அளவற்ற துக்கங்கள் உள்ளது. இப்பொழுது அளவற்ற சுகங்களில் செல்ல வேண்டும். யார் அளவற்ற சுகம் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு மகிமை பாடப்படுகிறது.
துக்கம் கொடுக்கும் ராவணனுக்கு மகிமையாகுமா என்ன? ராவணனுக்கு அரக்கன் என்று கூறப்படுகிறது. நீங்கள் ராவண ராஜ்யத்தில் இருந்தீர்கள். இப்பொழுது அளவற்ற சுகத்தை பெறுவதற்காக நீங்கள் இங்கு வந்துள்ளீர்கள் என்று தந்தை கூறுகிறார். உங்களுக்கு எவ்வளவு அளவற்ற சுகம் கிடைக்கிறது, எவ்வளவு மகிழ்ச்சி இருக்க வேண்டும், மேலும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும். பதவியோ வரிசை கிரமமாக இருக்கும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா இந்திர சபை இது என்று குறிப்பிடுகிறார். அதனுடைய விளக்கத்தை நாம் பார்ப்போம். நீங்கள் பிரம்மாவின் குழந்தைகள் ஆகாதவரை இங்கு வர முடியாது. முழுமையான கோர்ஸ் பெற்று புரியாதவரை நீங்கள் பிராமணர்களின் சபையில் எவ்வாறு அமர முடியும்? இதற்கு இந்திர சபை என்றும் கூறுகிறார்கள். இந்திரன் ஒன்றும் அந்த தண்ணீரின் மழை பொழிவதில்லை. இந்திர சபை என்று கூறப்படுகிறது. பரிகள், பரிகள் என்றால் தேவதைகள், தேவ மங்கைகள் கூட இந்த நீங்கள் ஆக வேண்டும். அநேக விதமான தேவலோக பெண்கள் பாடப்பட்டுள்ளார்கள். ஒரு சில குழந்தைகள் நல்ல அழகானவர்களாக இருக்கும் பொழுது இவர்களோ பரிகள் போல இருக்கிறார்கள் என்று கூறுகிறார்கள் அல்லவா? பவுடர் ஆகியவை போட்டு அழகானவர்களாக ஆகிவிடுகிறார்கள். சத்தியுகத்தில் நீங்கள் பரிகளாக தேவதைகளாக ஆகிறீர்கள். இப்பொழுது நீங்கள் ஞானக்கடலில் ஞான ஸ்நானம் செய்வதால் பரிகள், அதாவது தேவி தேவதைகள் ஆகிவிடுவீர்கள். எப்படி இருந்த நாம் எப்படி ஆகிக் கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் புரிந்துள்ளீர்கள் இப்பொழுது. ஆகவே தூய்மையான உடலில் இறைவன் பிரவேசமாவதில்லை. யார் முதன் முதலில் இருந்து எல்லையற்ற தூய்மையற்றவராக ஆகியிருந்தாரோ அவருடைய உடலில் தான் பிரவேசம் செய்கிறார். இப்பொழுது வெண்மையானவராக யார் ஆக்க முடியும்? பாபா தானே ஆக்க முடியும் இல்லையா? சிருஷ்டியின் சக்கரமோ சுற்ற வேண்டியுள்ளது. இப்பொழுது நீங்கள் வெண்மையாக, அதாவது தூய்மையானவர்களாக ஆக வேண்டியுள்ளது. படிப்பிக்கக்கூடிய ஞானக்கடல் ஒரே ஒரு தந்தை ஆவார். ஞானத்தின் கடல், அன்பின் கடல் ஆவார். அந்த தந்தைக்கு பாடப்படும் மகிமை லௌகிக தந்தைக்கு இருக்க முடியுமா? முடியாது. எல்லையில்லாத தந்தைக்குத்தான் அந்த மகிமை உள்ளது. எங்களை வந்து இதுபோல மகிமை உடையவர்களாக ஆக்குங்கள் என்று அவரைத்தான் எல்லோரும் அழைக்கிறார்கள். இப்பொழுது நீங்கள் வரிசை கிரமமாக முயற்சிக்கேற்ப ஆகி கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? படிப்பில் எல்லோரும் ஒரே ரசனை உடையவர்களாக இருப்பதில்லை. இரவு பகலுக்கான வித்தியாசம் இருக்கிறது அல்லவா? உங்களிடம் கூட நிறைய பேர் வருவார்கள்.
பிராமணராக அவசியம் ஆக வேண்டும். பிறகு ஒரு சிலர் நல்ல முறையில் படிப்பார்கள், ஒரு சிலர் குறைவாக. யார் படிப்பில் எல்லோரையும் விட நன்றாக இருப்பார்களோ அவர்களால் மற்றவர்களுக்கும் கற்பிக்க முடியும். இத்தனை கல்லூரிகள் வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். இந்த கல்லூரியில் படைப்பவர் மற்றும் படைப்பின் முதலிடை கடை பற்றிய ஞானம் கிடைக்கிறது என்று யார் வேண்டுமானாலும் புரிந்து கொள்ளும் வகையில் அப்பேற்பட்ட கல்லூரியை அமையுங்கள் என்று பாபாவும் கூறுகிறார். தந்தை பாரதத்தில் தான் வருகிறார். எனவே பாரதத்தில் தான் கல்லூரிகள் திறந்து கொண்டே இருக்கின்றன. நீ போக போக வெளிநாட்டில் கூட திறந்து கொண்டே போகும். நிறைய கல்லூரிகள், அதாவது பல்கலைக்கழகங்கள் வேண்டுமல்லவா? இங்கு நிறைய பேர் வந்து படிப்பார்கள். பின் படிப்பு முடிந்தவுடன் தேவி தேவதைகளாக எல்லாம் அந்த தர்மத்தில் சத்தியுகத்தில் வருவார்கள். அதாவது மனிதனிலிருந்து தேவதையாக ஆகிவிடுவார்கள். நீங்கள் மனிதனிலிருந்து தேவதை ஆகிறீர்கள் அல்லவா? பாடல் கூட இருக்கிறது, மனிதனிலிருந்து தேவதையாக என்று. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, இது அதிசயமான சத்சங்கமாகும். இங்கு உங்களுக்கு உயிருடன் இருந்தே இறப்பது கற்பிக்கப்படுகிறது. உயிருடன் இருந்தே இறப்பவர்களே அன்னப்பறவையாகிறார்கள். கேள்வி: குழந்தைகளாகிய உங்களுக்கு இப்பொழுது என்ன ஒரு கவலை உள்ளது? பதில்: நாம் விநாசத்திற்கு முன்னதாக சமர்ப்பணம் ஆக வேண்டும். எந்த குழந்தைகள் ஞானம் மற்றும் யோகத்தில் வலுவானவர்களாக ஆகிக்கொண்டே செல்கிறார்களோ அவர்களுக்கு மனிதனை தேவதையாக்குவது மனதிற்கினிய பழக்கமாகிக் கொண்டே போகிறது. அவர்களால் சேவை செய்யாமல் இருக்க முடியாது. ஜின் பூதம் போல ஓடிக்கொண்டே இருப்பார்கள். சேவையுடன் கூடவே தங்களையும் சம்பன்னமாக்கும் கவனம் இருக்கும். ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை வந்து ஆன்மீக குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். ஆத்மாக்கள் அனைவரும் சாக்காரத்தில் இருக்கிறார்கள். மேலும் பிரஜாபிதா பிரம்மாவின் குழந்தைகளாவார்கள். ஏனெனில் தத்தெடுக்கப்பட்டவர்களாக உள்ளார்கள். இவர்கள் சகோதர சகோதரியாக ஆக்குகிறார்கள் என்று உங்களை எல்லோரும் கூறுகிறார்கள். உண்மையில் ஆத்மாக்களாகிய நீங்கள் சகோதர சகோதரர்கள்தான் ஆவீர்கள் என்று குழந்தைகளுக்கு தந்தை புரிய வைத்துள்ளார். இப்பொழுது புதிய சிருஷ்டி ஆகிறது.
எனவே முதன் முதலில் பிராமணர்கள் குடுமி வேண்டும். நீங்கள் சூத்திரனாக இருந்தீர்கள், இப்பொழுது டிரான்ஸ்ஃபர் ஆகியுள்ளீர்கள். பிராமணர்களோட அவசியம் வேண்டும். பிரஜாபிதா பிரம்மாவின் பெயரே பிரசித்தமானது. இந்த கணக்குப்படி குழந்தைகளாகிய நாம் அனைவரும் சகோதர சகோதரிகள் ஆகிறோம். யாரெல்லாம் தங்களை பிரம்மகுமார் குமாரி என்று அழைத்து கொள்கிறீர்களோ அவர்கள் அவசியம் சகோதர சகோதரி ஆகிறார்கள். எல்லாருமே பிரஜாபிதா பிரம்மாவின் குழந்தைகள் ஆவார்கள். எனவே அவசியம் சகோதர சகோதரியாக இருக்க வேண்டும். இதை அறியாதவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும் என்று தந்தை கூறுகின்றார். மேலும் தந்தை கூறுகின்றார், நீங்கள் பிரம்மாவின் குழந்தைகள் ஆகாதவரை இங்கு வர முடியாது. முழுமையான கோர்ஸு புரியாதவரை நீங்கள் பிராமணர்களின் சபையில் எவ்வாறு அமர வைக்க முடியும்? இதற்கு இந்திர சபை என்று கூறுகிறார்கள். இந்திரன் ஒன்றும் அந்த தண்ணீரின் மழை பொழிவதில்லை. இந்திர சபை என்று கூறப்படுகிறது. மேலும் சத்தியுகத்தில் சாஸ்திரங்கள், பக்தி ஆகியவற்றின் பெயர் இருப்பதில்லை. அங்கு எல்லோரும் தேவதைகளாக இருப்பார்கள். மனிதர்களாக இருப்பவர்கள் பக்தர்கள். மனிதர்கள் தான் பிறகு தேவதை ஆகிறார்கள். பாரதத்தில் எவ்வளவு ஏராளமான செல்வம் இருந்தது. பாரதத்திற்கு தான் சொர்க்கம் என்று கூறப்படுகிறது. இப்பொழுது சொர்க்கம் என்று கூறுவார்களா? ஆகவே இப்பொழுது நரகமாகும். மீண்டும் சொர்க்கம் உருவாகும். சொர்க்கத்தை யார் உருவாக்குகிறார்கள், நரகத்தை யார் அமைக்கிறார்கள் என்பதை இப்பொழுது நீங்கள் அறிந்து விட்டுள்ளீர்கள். மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, இங்கோ குழந்தைகள் தத்தெடுக்கப்படுகிறார்கள். நாங்கள் சிவபாபாவின் குழந்தைகள் ஆவோம், அவரிடமிருந்து ஆஸ்தி பெறுகிறோம் என்கிறார்கள். ஆஸ்தி எடுக்க எடுக்க பின் வீழ்ந்து விடுகிறார்கள் என்றால் ஆஸ்தியும் முடிந்து போய்விடும். அன்னத்திலிருந்து மாறி கொக்காக மாறிவிடுகிறார்கள். பிறகும் தந்தை கருணை உள்ளம் உடையவர், அதனால் புரிய வைத்து கொண்டே இருக்கின்றார். வரதானம். கம்பீரம் என்னும் குணத்தின் மூலம் முழு மதிப்பெண் பெறும் கம்பீரத்தின் தேவை தேவதையாகுக. ஸ்லோகன்: விந்து நிலையில் நிலைத்திருந்தால் இன்னல்களுக்கு ஒரு நொடியில் புள்ளி வைக்க முடியும். ஓம் சாந்தி.
சிவபாபா வந்தாயே பூமியில், ஆத்மா என்னை அழைக்கவே. தேகத்தை துறந்து விண்ணையும் தாண்டி வீட்டிற்கு திரும்பிடும் நேரமே. சிவபாபா வந்தாயே பூமியில், ஆத்மா என்னை அழைக்கவே. தேகத்தை துறந்து விண்ணையும் தாண்டி வீட்டிற்கு திரும்பிடும் நேரமே. சிவபாபா வந்தாயே பூமியில். இத்தனை கோடி மக்களிலே நீ என்னை மட்டும் தேர்ந்தெடுத்தாய், என்னை மட்டும் தேர்ந்தெடுத்தாய். என்னில் என்ன நீ பார்த்து விட்டாயோ, உன் மனதில் இடம் கொடுத்தாய். உலகமே உன்னை தேடுதே, உலகமே உன்னை தேடுதே, என்னை தேடி நீயே வந்தாய், என்னை தேடி நீயே வந்தாய். சிவபாபா வந்தாயே பூமியில், ஆத்மா என்னை அழைக்கவே.
தேகத்தை துறந்து விண்ணையும் தாண்டி வீட்டிற்கு திரும்பிடும் நேரமே. சிவபாபா வந்தாயே பூமியில். புதிய உலகத்தை படைத்துவிட்டு போய்விடுவாயோ வீட்டிற்கு. என்னை விட்டு நீ போனாலே இனி தேடுமோ அந்த வாழ்வெனக்கு? சுகங்களின் கடலே நீதானே, சுகங்களின் கடலே நீதானே, நீதானே சொர்க்கம் எனக்கிங்கே, நீதானே சொர்க்கம் எனக்கிங்கே. சிவபாபா வந்தாயே பூமியில், ஆத்மா என்னை அழைக்கவே. தேகத்தை துறந்து விண்ணையும் தாண்டி வீட்டிற்கு திரும்பிடும் நேரமே. சிவபாபா வந்தாயே பூமியில்.